ஏங்க என்ன நீங்களும் வேடிக்கையா கேக்குறீங்க? மூச்சுக்கு முன்னூறு தடவை இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி வாய் திறக்க மாட்டேங்கிறாரு இப்ப முதலமைச்சர். அதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே. காங்கிரசுக்கும் திமுகவும் உட்கட்சி பூசல் வந்துட்டுது, கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குல்ல. காங்கிரஸ் கட்சிக்கார ஒரு கருத்து சொல்றாங்க தலைவர்கள், அதற்கு எதிர்கருத்து திமுக சொல்றாங்க. ஆக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டது உண்மைதானே?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லுகின்ற கருத்து அப்படித்தான் இருக்குது. அண்மையில கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. ஆக பேசி கூட இன்னும் அதுக்கு நான் தீர்வு காண முடியலையே.
இன்னும் பாஜக தான் உங்களை இயக்குது. என்டிஏ பழனிசாமி, அவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது.
ஏங்க என்ன நீங்களும் வேடிக்கையா கேட்கறீங்க? நாங்க நாடாளுமன்றத்தில் கூட்டிருந்தோமா சொல்லுங்க பார்க்கலாம். மூச்சுக்கு முன்னூறு தடவை இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி வாய் திறக்க மாட்டேங்கிறாரு இப்ப முதலமைச்சர். அதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே. எப்பொழுது பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் இப்ப இந்தியா கூட்டணி பேரையே எடுக்க மாட்டேங்கிறாரு? காங்கிரசுக்கும் திமுகவும் உட்கட்சி பூசல் வந்துட்டுது.
இல்ல அதுல திமுக
கூட்டணி பிளவு ஏற்படும் நினைக்கிறேன்.
நிச்சயமாக.
காங்கிரஸ்ல
அதாவது இப்ப உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வர செய்தி தானே, இருந்தது தானே நீங்க போடுறீங்க. கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குல்ல.
இல்ல
காங்கிரஸ் கட்சிக்கார ஒரு கருத்து சொல்றாங்க தலைவர்கள், அதற்கு எதிர்கருத்து திமுக சொல்றாங்க. ஆக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டது உண்மைதானே? இன்ன வரைக்கும் வெளிப்படையா பேச முடியலையே.
இல்ல காங்கிரஸ் கட்சியில வந்து
அதே மாதிரி உங்க கூட்டணியும் பொருந்தாத கூட்டணி.
நாங்க அதையே சொல்லி நாங்க பொருந்த இருக்குமா பொருந்தணும் மக்கள் முடிவு பண்ணணுங்க, ஸ்டாலின் முடிவு பண்றது இல்ல. ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த தேர்தல் தேர்தல் வருகின்ற பொழுது வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்படுவதுதான் கூட்டணி. எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டிட்டு இருக்குது. இன்னைக்கு அதிமுகவில் யார் யாரெல்லாம் கூட்டணியில் இடம்பெற்றாங்களோ, அது சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலோ, அந்த கட்சி தான் திமுகவோட கூட்டணியில அங்கம் பெற்றது. திமுக கூட்டணியில எந்தெந்த கட்சியெல்லாம் தேர்தல் நேரத்தில் இடம்பெற்றதோ அந்த கட்சியில அதிமுக இடம்பெற்றிருக்குது. ஆக கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கூட்டணி அமைவது இயல்பு.
காங்கிரஸ் கட்சியில காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவினர் வந்து காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவினர் வந்து திமுக கூட அலையன்ஸ் வைக்கணும்னு சொல்றாங்க, இன்னொரு பிரிவினர் டிவி கூட போலான்னு சொல்றாங்க.
மிகப்பெரிய கூட்டணி. கை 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 கை.
ஸோ பெரிய பிளவு ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து காங்கிரஸ் உடஞ்ச மாதிரி திரும்ப அதே ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நம்முடைய செய்தியெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே இருக்குது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லுகின்ற கருத்து அப்படித்தான் இருக்குது. அண்மையில கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. ஆக பேசி கூட இன்னும் அதுக்கு நான் தீர்வு காண முடியலையே. அதில் ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு. இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லையே.
இப்படி இருந்தா நாங்க தொகுதி ஜெயிப்போம்னு சொல்றாங்க.
ஆ ஜெயிப்பாங்க. தேர்தல் முடிஞ்சா தானே தெரியும் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு.
கூட்டணி உடைக்கிறதுக்கு
அதிமுகவுக்கு மிக
அண்ணா திமுக நிச்சயம் நோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்.
அதிமுக கட்சிக்கு வந்து மிகப்பெரிய கூட்டணி கட்சி ஒண்ணு வர இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப மீண்டும் வந்து கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா? புதிய கட்சிகள்?
நான் சில கட்சி தான் வரும்னு சொல்லிடுறேன். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல சில கட்சியில் வரும்னு சொன்னா வந்தாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்தது, பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்தது, இன்னும் சில கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம். வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு இன்னைக்கு முதல்வர் நன்றி மாநாடு நடத்திருக்காங்க. அதற்கான அழைப்பிதழ்ல முழுக்க முழுக்க அதிமுகவோட மேடம் ஜெயலலிதா அப்புறம் உங்க ஆட்சியை மட்டுமே குறை சொல்லியிருக்காங்க. அதற்கு அது உள்ள இருக்க ஒருங்கிணைப்பாளர்களே சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஏங்க உங்களுக்கு தெரியாதவங்க இல்லை, பத்திரிகை ஊடக நம்பர்களுக்கு தெரியாதவங்க இல்லை. இது ஸ்டாலின் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம், இதுல என்ன உண்மை இருக்குது? அவர்கள் கேட்கின்ற கோரிக்கை என்ன? பழைய ஓய்வு திட்டம், பங்களிப்பு இல்லாத ஓய்வு திட்டம் என்ன கேட்கிறாங்க. ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு? பங்களிப்பு உள்ள ஓய்வு திட்டம் தான் அறிவிச்சிருக்காரு. அது அவர் வைத்த கோரிக்கை நிறைவேற்றலையே. ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட அந்த ஓய்வு திட்டத்துல சில மாற்றங்களை செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு இந்த குழந்தை அழுதா மிட்டாய் கொடுத்து அது சரி செய்வாங்க பாரு, அது மாதிரி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்த ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன அறிவிப்பு கொடுத்து சரி செஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்கு சில சங்கங்கள் துணை போயிருக்குது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.